அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை அபிஜித் நட்சத்திரம். இந்த 24 நிமிடங்களை தவற விடாதீர்கள். கேட்டது அனைத்தையும் கொடுக்கக்கூடிய மிகவும் அபிஜித் நட்சத்திரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த நட்சத்திர நேரம் என்ன, இந்த நேரத்துல நம்ம எப்படி வழிபாடு செய்ய போறோம் அப்படிங்கிறத ஒன்னொன்னா அந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கடவுள்கள் கூட இந்த நட்சத்திர நேரத்தை வைத்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. பல ஞானிகள், சித்தர்கள் அனைவருமே இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்தி பல வகையிலையும் அவர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. நாமளும் அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நம்மளும் வழிபாட்டு, நம்ம வாழ்க்கைக்கு தேவையானவற்றை நாம தெய்வத்திடம் வேண்டுகோளாக வைக்கும் பொழுது கண்டிப்பா நம்மளுடைய தேவைகள், ஆசைகள், வேண்டுதல்கள் பூர்த்தியாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 28 நட்சத்திரங்கள் தான் இருந்தது. ஆனா அது ஏன் 27ஆக நம்மளுக்கு மாறியது அப்படின்னா, மகாபாரத போர் நடக்கும் பொழுது கௌரவர்கள் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம போரை தொடங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு தான் வெற்றி அப்படிங்கிற காரணத்தினால அந்த அபிஜித் நேரத்தை அவங்க கணக்கிட பார்த்தார்கள். அப்ப கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணாரு, அச்சோ இந்த நேரத்துல இவங்க இந்த போரை ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க தான் ஜெயிப்பாங்க, இது தர்மத்திற்கு எதிரானது அப்படிங்கிறதுனால தன்னுடைய மயில் இறகினால் அந்த 28வது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரத்தை அவர் மறைத்து வைத்தார். அதன் மூலமாக கௌரவர்கள் வேறு ஒரு நேரத்தில் அவங்க போரை ஆரம்பித்தார்கள். கௌரவர்கள் தோற்று பாண்டவர்கள் ஜெயிச்சாங்க இல்லைங்களா? இது புராணங்கள்ல வரலாறாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனாலதான் நம்மளுக்கு 27 நட்சத்திரங்கள் அமைந்தது. இதுல என்ன பண்ணுனாங்க சித்தர்கள், ஞானிகள்லாம், இறைவா ஒரு கொஞ்ச நேரமாவது அதை எங்களுக்கு கொடுங்க, அதை நாங்க நல்ல வகையில பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த உத்திராடத்திற்கும் திருவோணத்திற்கும் இடையில் வரக்கூடிய நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திர நேரத்துல புதிதாக தொழில் தொடங்கினாலும் சரி, இல்ல புதிதா ஏதாவது நகைகள் வாங்குறீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்குறீங்க, இடம் வாங்குறீங்க, என்ன வேணாலும் நீங்க வாங்கலாம். அது வாங்கும் பொழுது அது தொழில்ல நீங்க புதுசா ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில் சக்சஸ் ஆகும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த அபிஜித் நட்சத்திரம் ஒவ்வொரு கிழமையில நம்மளுக்கு வரும். அப்படி எந்தெந்த கிழமைகள்ல என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல்ல திங்கட்கிழமையில வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம் பார்த்தீங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு, கவர்மெண்ட் ஒர்க்குக்கெல்லாம் நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நீங்க வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில கடன் பிரச்சனை தீருவதற்கும் சொந்த வீடு நிலம் வேண்டும் அப்படின்னாலும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும். புதன்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். வியாழக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னா குரு பகவானோடு சேர்ந்து வரக்கூடியது நல்ல கல்வி, நல்ல ஞானம், தீராத நோய்கள் வந்து தீரும். வெள்ளிக்கிழமைகள்ல திருமணம் தாமதமாக நடக்கிறது அப்படின்னா திருமணம் விரைவிலேயே நடக்கும். அனைத்து செல்வங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடியது. சனிக்கிழமைகள்ல நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். ஞாயிற்றுக்கிழமைகள்ல நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க கேட்ட அனைத்தையும் இறைவன் கொடுப்பார். இந்த நேரத்துல நம்ம எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். இந்த தெய்வத்தை தான் வணங்கணும் அப்படிங்கிற ஒரு நியதி கிடையாது. இதுல ஏன் பெருமாளை அப்ப நீங்க வழிபாடு செய்ய சொல்றீங்க அப்படின்னா, தன்னுடைய மயில் இறகால் பெருமாள் தான் மறைத்து வைத்துள்ளார் இல்லைங்களா? அப்ப பெருமாள் நினைச்சாதான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்த முடியும். அதனாலதான் அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல பெருமாளை நாம வழிபாடு செய்யும் பொழுது, பெருமாளிடம் நம்மளுடைய வேண்டுதல் கோரிக்கைகளை வைக்கும் பொழுது கண்டிப்பா அது நடந்தே தீரும். இயற்கைக்கு புறம்பாக இல்லாமல் நியாயமாக இருக்கக்கூடிய கோரிக்கைகள் எதுவாயினும் கண்டிப்பா சத்தியமா கிடைக்கும். நீங்க ஒரு முறை இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, இவ்வளவு சொல்லிட்டீங்கம்மா, அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்னன்னு நீங்க சொல்லிருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலையில 6:40 ஆரம்பித்து 7:04 வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த 24 நிமிடங்கள் நம்மளுக்கு 6:40 இருந்து 7:04 வரைக்கும் 24 நிமிடங்கள் இருக்குது. இந்த 24 நிமிடங்களை நம்ம தவறாம பயன்படுத்திக்கணும். எப்படி பயன்படுத்தணும்? உங்க பூஜை அறையில பெருமாள் படம் இருக்குதுன்னா 2 நெய் தீபங்கள் ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு பெருமாள் கிட்ட எப்பவுமே நாம் வாய் வழியாக சொல்வதை விட எழுத்து மூலியமாக சொல்லும் பொழுது அது விரைவிலேயே நடக்கும். அப்போ என்ன பண்ணணும்? ஒரு அன்ருல் A4 sheet ஒன்னு எடுத்துக்கோங்க. ப்ளூ கலர், கிரீன் கலர், இது ரெண்டுல எது வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திக்கிட்டு பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும், ப்ளூ கலர் இல்லைன்னா கிரீன் கலர். சரி, எடுத்தாச்சு. எடுத்துட்டு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை மட்டும் நீங்க ஏதாவது ஒன்றை மட்டும் எழுதுங்க.
இப்போ உதாரணத்திற்கு எனக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்க தொழில் நன்றாக முன்னேற வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்னுடைய தொழிலில் முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னு நான் எழுதிட்டு அதை மடிச்சு அப்படியே பெருமாள் பாதத்துல வச்சிருங்க. வச்சுட்டு பெருமாள் கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இறைவா, நீ மட்டும்தான் எனக்கு இருக்கிற, நீ கைவிட்டுட்டா எனக்கு வேற யார் இருக்கிறா, நீ தான் உதவி புரிஞ்சு என்ன வாழ்க்கையில முன்னேற்றணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப எளிமையானது. அந்த 24 நிமிடங்களுக்குள்ளார இதை முடிச்சிருங்க. உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது, பக்கத்துல உங்களுக்கு ரொம்ப பக்கத்திலே பெருமாள் கோவில் இருக்குதுன்னா அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தை பெருமாள் கோவில்ல போய் 2 தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு துளசி அன்றைய நாள் பெருமாளுக்கு வாங்கி சாத்திட்டு நீங்க வழிபாடு செய்யுங்கள். அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கேட்டதை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த நேரத்துல வாய்ப்பு இருக்குதுங்கிறவங்க நகைகள், ஆடை, ஆபரணங்கள் வாங்க முடியும், என்னால் வசதி இருக்குது அப்படிங்கிறவங்க வாங்குங்க. இதுக்காகவே கடனை உடனே வாங்கி நான் வாங்க போறேன் அப்படிங்கிறத தயவு செஞ்சு செய்யாதீங்க. அது வந்து எந்த பலனுமே அளிக்காது. அதுக்குத்தான் 2 நெய் தீபங்கள் ஏத்தி பெருமாளை நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா சகல விதமான செல்வங்களையும் கண்டிப்பா உங்களுக்கு பெருமாள் அருள் புரிவார். எக்காரணத்தை கொண்டும் நாளைய தினம் இந்த 24 நிமிடங்களை தவற விடாதீர்கள். வாழ்க்கையில் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடியது இந்த நேரத்துல நீங்க என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.